நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டு ரக பப்பாளி மரம் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதில் என்ன ஒரு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, பக்க கிளைகள் விட்டு அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பழம் வச்சுருக்கு. ரொம்ப பார்க்கவே மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மாழ்வார் ஐயா சொன்ன மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரங்களில் பப்பாளியும் ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு 4-5 அறுவடை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு நல்ல ஈல்டு கொடுக்குது. பக்கத்துலேயே இருக்க சின்ன மரம் வந்து பார்த்திங்கன்னா அதிலேருந்து விதை விழுந்து அதுவாக முளைச்சி மறுபடியும் வந்தது தான். நமக்கு மட்டும் இல்லாமல் இயற்கையில் நிறைய வகையான காலையில் குருவிங்க, பறவை இனங்கள் நிறைய வந்து மரங்கொத்திலாம், புது வகையான மரங்கொத்திலாம் நான் பார்க்குறேன் இப்போ வந்து சாப்பிட்டு போகுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே இன்னொரு ஹைப்ரிட் வகையான பப்பாளின்னு நினைக்கிறேன். இது பேர் தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நாட்டு பப்பாளி மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதை வச்சுருக்கு உள்ள, அதுலேருந்து மறுபடியும் முளைச்சி வருது. இதில் அந்த அளவுக்கு விதை இல்லை. அதே மாதிரி இனிப்பு சுவையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பப்பாளியில் கம்மியாக இருக்குது. இந்த நாட்டு ரக பப்பாளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப.